Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு கார்த்திகை சோமவார திங்கட்கிழமைங்கிறதுனால சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்துக்கங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சந்திர பகவான் வந்திருக்கிறாருங்க. அது அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையாக கரு கருதப்படுகிறது. மேலும் பதினொன்று குடையவனும் இரண்டு குடையவனும் இரண்டாம் இடத்துல தன லாபாதிபதி சேர்க்கையுடன் இருப்பது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மற்றும் உங்களுடைய திட்டங்கள் மூலமாக பண வரவுகள் வெவ்வேறு வகையில வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கணிசமாக முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். நிறைய காரியங்களை நீங்க முயற்சித்து கொண்டு இன்றைய தினம் வெற்றிகரமாகவும் நாளாகவும் நீங்க மாற்றிக்க முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். எப்படியெல்லாம் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க ஆலோசனை செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஏன்னா பணம் வரும்போது தான் நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த காலகட்டத்தில் சேமிப்புல ஆர்வம் செலுத்துங்க. எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத உங்க வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனைகள் கேட்டு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நண்பர்கள் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை காரணமாக சந்தோஷம் உங்களுக்கு நாள் முழுக்க இருக்குங்க. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது இந்த தினத்துல வந்து வியாபாரிகள் உங்க வியாபாரத்தை பெரிய அளவுல விரிதா விரிவாக்கம் செய்ய முடியுங்க. சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதிதா கிளை ஆரம்பிக்கிறது போன்றவற்றையெல்லாம் தாராளமாக செய்யலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வியாபாரத்தை வந்து உங்களுடைய பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதில் உலகளாவிய அளவில் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. ஸோ வியாபாரத்துல மிகச்சிறந்த ஒரு யோகம் இப்போ இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு வியாபாரிகள் இன்னும் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியுங்க.
வியாபாரம் மட்டும் இல்லைங்க, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நல்ல காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ அலுவலக பணிகளை உங்களால் கெத்து காட்ட முடியுங்க. நீங்கள் சிறப்பாக செயல்பட நிறைய பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது, நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது மட்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. உத்தியோக ரீதியான முயற்சியில் உங்களுக்கு அதிகமான பலன்களை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறதுனால தேவையான உதவிகள் தக்க தருணத்துல கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்குங்க. குடும்பம் மூலமாக உதவிகள் கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு குடும்பம் வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மியூசிக், இசை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் மற்றும் நல்ல பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய லாபகரமான சூழ்நிலை குறிப்பாக இந்த தினத்தில் வந்து அமைந்திருக்குங்க. எனவே இசை சார்ந்த துறை எது யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. புதிதாக தங்க நகைகள் வாங்கணும் அல்லது விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஆசைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தருங்க. எனவே ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் படிப்படியாக நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு பெறுவீங்க. எவ்வளவுதான் நிறைய ஒர்க் இருந்தாலும் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க அன்பை வென்ற மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் மனஸ்தாபங்களும் உங்களது காதலர் கூட இத்தனை நாள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். ரொமான்டிக்கான நல்ல உணர்வுகள், நினைவுகள் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மனதில் ஆக்கிரமித்து காணப்படும். ஸோ காதல் வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. குடும்பத்திலும் நன்மை, வியாபாரத்திலும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி, சொசைட்டிலும் சரி, சமுதாயத்திலும் சரி உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் நீங்க ஒழுக்கம் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டுங்க. ஒழுக்கத்தை வந்து தவறவிடக்கூடாது. அதன் மூலமாக மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் நாணயம் காரணமாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க அலுவலக பணிகளில் நீங்க சில பணிகளுக்கு தலைமையேற்று செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரலாம். இப்பொழுது உங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்திட்டிருந்து விலகி அமைதி பெறக்கூடிய சில இடங்களுக்கு வந்து தனிமை விரும்பியாக நீங்க இன்றைய தினம் போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளும் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால தனிமையாக கொஞ்சம் நீங்க காலார நடந்து போகலாம். உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அதன் மூலமாகவும் இருக்குங்க. இப்பொழுது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஊழல் எல்லாம் மறைந்து உங்க வாழ்க்கை துணை கூட இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அன்பான சூழ்நிலை, அன்பான அணைப்பு மற்றும் அரவணைப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறந்த ஒரு நாளுங்க. அதனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் குறைந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. வேற லெவலில் சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். கை நழுவி சென்ற தவறி போன வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கைக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில முக்கியமான பொருட்களை அலுவலக பணியில உங்களை நம்பி தரும்போது அதை ஏத்துக்கங்க, தயக்கமே தேவையில்லைங்க. தன்னம்பிக்கையோடு பணியாற்றுவீங்க. அதனால உங்க தடைகள் ஆட்டோமேட்டிக்காக விலகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எவ்வளவு பெரிய தடைகளாக இருந்தாலும் விலக்கிக் கொள்வீங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண வரவுகள் அதிகம் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் தீருங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. வயலட் கலர் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் தாராளமாக கிடைக்கும். நண்பர்கள் வழியில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை மற்றும் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மியூசிக் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. மேலும் நல்ல பெனிஃபிட், நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் அல்லது விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். பண வரவுகள் நிறைந்து காணப்படுதுங்க. இந்த நேரத்துல சேவிங் செய்வதற்கான முயற்சிகள் நீங்கள் இயல்பாகவே செய்வீங்க. இருந்தாலும் பெரியவர்களின் ஆலோசனைப்படி நீங்கள் சேவிங்ஸ் தொடர்பான முயற்சிகளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டு நீங்கள் பெற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் சேவிங்ஸ் எல்லாம் நீங்கள் இங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.